மாலைக்கண்ணுன்னு அவர் இருக்கும்போது மாலைக்கண் செல்வம்னு யாருன்னா சொல்ல முடியாது. சொல்லிட்டு அப்புறம் அவங்க இருக்க முடியாது. வடக்கத்தியான் பாஸ்கர் அவர் வந்து கொலை செய்யப்படுறார். அதுதான் சென்னையில் நடந்த முதல் கொலை. அப்போ சென்னையிலே பெரியவர்னா யாரு? வீரமணி தான். சென்னையில் எந்த ரவுடி தமிழகத்தில் ஆறு பாரை கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க? யாருமே கிடையாது. செல்வம் மாலைக்கண் செல்வம் தான். ஆனால் வடசென்னை ரவுடிகளாக ஆனதுக்கு காரணம் அந்த செல்வம் போன்ற நபர். இந்த ஆறு படத்தில் அக்கிஸ்ட்டு தேட போகும்போது மொட்டை அடிச்சுட்டு லட்டு சாப்பிட்டுட்டு திருப்பதி போயிட்டு வரேன்னு சொன்னது, ஓடும் போது மோப்பம் தெரியாமல் இருக்கிறது தண்ணிக்குள்ளே வச்சு மூடுறது, அப்படியே உட்காந்து எல்லாரும் மொட்டை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் செல்வத்தோட ஸ்டைல். அவருக்கு சூர்யா தான் பிடிக்கும். சூர்யா படங்கள் எல்லாத்தையும் அவர் பார்த்துவார். இப்போ யாருக்காவது அந்த பகுதியில் ஃபோன் பண்ணி செல்வத்தை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா உடனே அங்கே இருக்கவங்க ஒரு அழுதுன்னா கண்ணில் ஒரு தண்ணீர் சிந்திட்டு தான் சொல்லுவாங்க.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Vimaleswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ஆ சார், ரவுடி வாழ்க்கையில் ஒரு தடவை உள்ளே வந்துட்டா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய படங்களில் சொல்லுவாங்க, நம்ம நேரடியாகவே பார்த்துருக்கோம். ஆனால் சென்னையை கலக்கிட்டு இருந்த ஒரு ரவுடி திருந்தி ஒரு பாதிரியாரா மாதிரி வாழ்ந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் மாலைக்கண் செல்வம்ன்றவர். அவரை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் தெரியும், அவரை பற்றி கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்கள்.
மாலைக்கண் செல்வம் செல்வம் தான். மாலைக்கண்ணுன்னு அவர் இருக்கும்போது மாலைக்கண் செல்வம்னு யாருன்னா சொல்ல முடியாது. சொல்லிட்டு அப்புறம் அவங்க இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார், தன்னுடைய இந்த கேரியருக்கு வந்துட்டார். ஒரு படத்தில், பிரபலமான படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நான் பேப்பர் ரவுடி இல்லை, பேப்பரில் ஒரு ரவுடி அப்படின்னு வரல, அந்த டைலாக்கே இவரது தான்.
வட சென்னையில் ராஜன் பேசுகிற
உண்மையாலுமே அப்போ இவர் அப்படி இருந்தப்பட்ட பட்ட மனிதர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து காசிமேடு, இப்போ நம்ம காசிமேடு, கல்மண்டபம், ராயபுரம்னு சொல்கிறோம்ல, நீங்கள் அங்கே பகுதியில் பார்த்தீங்கன்னா அது வந்து காசிமா நகர், அதுக்கு பேர் வந்து காசிமா நகர் தான்வாங்க. இந்த காசிமா நகரில் சூரியநாராயணன் தெருவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வடக்கத்தியான் பாஸ்கர் அப்படின்றவரை ஒருத்தர் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து கொலை செய்யப்படுறார். அதுதான் சென்னையில் நடந்த முதல் கொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வடக்கத்தியான் பாஸ்கர் காசிமா நகரில் சூரியநாராயணர் தெருவில் நடந்த கொலை தான் வந்து முதல் கொலை ரவுடிகளுக்குள்ள. அதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து கொலையெல்லாம் எதுவும் ரவுடிகளுக்குள்ளே நடந்ததில்லை.
ரவுடிகளுக்குள்ள கிடையாது.
அந்த காலகட்டம் முடிஞ்சு அப்படியே நைன்ட்டியில் அப்படியே விஸ்வரூபம் எடுக்கிறாரு. இந்த பக்கம் நீங்கள் எல்லாருமே பேசியிருப்பாங்க. தென் சென்னை பார்த்தீங்கன்னா வீரமணி, ஐசோஸ் வீரமணி, ஐசோஸ் வீரமணி, ஐசோஸ் வீரமணி இன்னைக்கு பார்க்காதவங்களாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நினைவு சரியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் வந்து வீரமணியை என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வீரமணியோட பெரிய ரவுடின்னு பார்த்தா அவருடைய சகோதரர் வீரகுமார்ன்றவர் தான். வீரமணி வந்து ஃபார்ம் ஆயிட்டார், ஸ்மக்லிங், கடத்தல் இது போன்ற விஷயங்கள்லாம். ரவுடின்னு பார்த்தா அவர் ரவுடியாக ஃபார்ம் ஆயிட்டார். ஆனால் ரவுடியாக இல்லை அவர். ரவுடின்றனா அவங்க தம்பி வீரகுமார்ன்ட்டு அவரை கொலை பண்ணுறாங்க. அதனால இவர் பெரியவராக இறங்குறாரு. அவங்க வீட்டில் நாலஞ்சு பசங்க, நிறைய பேர் ஆண்கள் இருக்காங்க. அதில் இவர் வெளியே வந்தனால இவர் பெரியவர் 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 பெரியவர்னு ஃபார்ம் ஆகி, அப்போ சென்னையிலே பெரியவர்னா யார்? வீரமணி தான் இப்படின்னு ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு. இங்கே எப்படி வீரமணியோ இந்த பக்கம், அதே மாதிரி அந்த பக்கம் இவருக்கு எதிராக எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்துக்கு எதிரான விஷயம் ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த பக்கம் வட சென்னையில் செல்வம்னு ஒருத்தர் உதயமாகறார். அங்கே ஒரு ரவுடி வந்து கொலை செய்யப்படுறார். குள்ளப்பன் குமார் ஏதோ ஒரு சம்திங் பேர், அவர் வந்து வெட்டி கொலை பண்ணுறாங்க. அந்த கேஸில் வந்து செல்வத்தோட பேர் முதல் படல் சேர்க்கப்படுது. அந்த சே சேர்க்கப்பட்டவொன்னே என்ன ஆயிடுது, செல்வம் வந்து அந்த பக்கம் ஒரு ஃபார்ம் ஆகுறார், ரவுடியாக ஃபார்ம் ஆகுறார். நீங்கள் ரவுடியாக ஃபார்ம் ஆகுறது, இவர் வந்து தம்பிக்காக அவர் வந்தார்ல, செல்வம் அப்படி இல்லை, செல்வம் ரவுடி. எப்படின்னா நீங்கள் அந்த ரவுடி வந்திருக்கான், இந்த ரவுடி, நீங்கள் பாம்பே படத்தில் தான் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஹிந்தி படத்தெல்லாம் ஆர்பாரை கண்ட்ரோலில் வச்சிருக்கிற ரவுடி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? நீங்கள் பழைய படம்லாம் பார்த்தீங்க, ஆர்பார். சென்னையில் எந்த ரவுடி தமிழகத்தில் ஆர்பாரை கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க? யாருமே கிடையாது. செல்வம் மாலைக்கண் செல்வம் தான். ஆர்பார் மொத்தமாக ஆர்பார் ஃபுல்லாக அவருடைய கான்ட்ராக்டு அவர் க்ளோஸ் பண்ணனா உள்ள ஒரு லேபர் கூட உள்ளே போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த வடசென்னை காசிமா நகர் பகுதியில் மீனவர்கள் சங்கங்கள், அந்த இவருக்கு எப்படி வீரமணிக்கு இந்த பக்கம் ஒரு மீனவர் அமைப்பு இருந்துச்சோ அந்த மாதிரி வடசென்னையில் ஒரு மீனவர் அமைப்பு, அது ஃபுல்லாக வந்து செல்வத்தோட கண்ட்ரோலில் இருந்துச்சு. நேரடியாக தலைவர், செயலாளர், பொருள் பொருளாளர் பதவியில் இல்லைன்னா கூட தன்னுடைய ஆளுமையில் இருந்துச்சு. வடசென்னையை பற்றி நம்ம பேசும்போது இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லிடணும். வடசென்னைனா ரவுடிங்க அப்படின்றத முன்பொறுப்பு காலத்தில் இருந்துச்சு. இப்போ வடசென்னைனா எல்லாருமே வேற லெவல் ஆயிட்டாங்க. அவங்களுக்கே அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் வடசென்னை ரவுடிகளாக ஆனதுக்கு காரணம் அந்த செல்வம் போன்ற நபர் தான். இவங்கெல்லாம் தான் வடசென்னை. வடசென்னைனா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மாஸ் என்ட்ரி, அதாவது ஃபிஷர்மேனுங்க கூட இருக்க ஒரு செல்வம் வந்து அவர் பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கும்போது எல்லாரும் செல்வம் சின்னவருன்னுவாங்க. இங்கே இருக்கவங்க ரவுடிங்களுக்குள்ள சின்னவருன்னுவாங்க, அந்த பகுதியில் பெருசுன்னுவாங்க. ரவுடிங்களுக்குள்ள சின்னவர் அவர், அந்த பகுதியில் பெருசு அப்படின்வாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அடியில் நாலு அஞ்சு அடிக்குள்ளே தான் அவர் இருப்பார் உயரமே.
ரைட்.
ரைட். மாலைக்கண் செல்வம்னா அவருக்கு சாயந்தரமானா கண்ணு தெரியாது அப்படிலாம் கிடையாது. ஒரு கண்ணோட பார்வை கிராஸாக இருக்கும்.
ஓகே.
ஒரு கண்ணோட பார்வை கிராஸ் ஆகும். அவரே வந்து பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கார். ரெண்டாவது, இந்த ரவுடிகள்லாம் உருவாகும் போது அவர்கிட்ட வந்து அரபாடி லாரி, இந்த ரப்பீஸ் எடுத்துகிட்டு போய் அடிக்கிறது அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சவங்க ஸ்டீமர் வச்சிருக்கிறது. அப்படின்னா தமிழகத்தில் இருக்க மொத்த ரவுடி, இந்த பக்கம் வீரமணி, அந்த பக்கம் மாலைக்கண் செல்வம், இவங்க ரெண்டு பேர் தான். இந்த பக்கம் அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கவங்க தான் பங்குமார். அதே அந்த பக்கம் வட சென்னையில் மாலைக்கண் செல்வத்துக்கு அந்த பக்கம் நிகரா, அந்த பக்கம் நிகரா நிகரான்னு சொல்ல முடியாது, பாக்ஸர் வடிவேலு. அவர் அவர்லாம் ரவுடி மாதிரி ஒரு இந்த சார்பட்டா பரம்பரையில் அந்த கடைசியாக ஒருத்தர் காலமானார். அவருடைய சிஷ்யனாக இருந்து கலையை வந்து ரவுடிசமாக பயன்படுத்தி அவர் பாக்ஸர் வடிவேல்லாம் உருவத்தை பார்க்கும்போது ஒரு ரவுடி மாதிரி இருக்கும். செல்வத்தோட உருவத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நீங்கள் உதாரணம் ஒன்று சொல்லணும்னா வலைதளத்தில் நீங்கள் எந்த ரவுடி ஃபோட்டோலும் பேர் போட்டாலும் கிடைச்சிரும். செல்வத்தோட ஃபோட்டோ கிடைக்கவே கிடைக்காது. இவங்க எல்லாருக்கும் ஒரு காட்ஃபாதர் ஒருத்தர் இருந்தார், இப்போ இருந்தார், ஒதுங்கி இருக்கார். அதனால அவர் நம்ம நம்ம அதாவது சிஜி காலனின்னு பேர், சொக்கலிங்க கிராமணி ஸ்ட்ரீட், அதுதான் வந்து சிஜி காலனி. சிஜி காலனி அப்படின்னாவே சென்னைக்குள்ள ஒரு காலகட்டத்தில் ரவுடிங்களோட மாஸ் என்ட்ரி கொடுக்குறவர். இருக்க அத்தனை ரவுடிகளுக்கும் காம்பஸ் மாதிரி இவங்க எல்லாம் ஒரு இடத்துல மையப்புள்ளியில சந்திக்கணும்னா இவங்க எல்லாத்தையும் சந்திக்க வைக்கிறது தான் வந்து சிஜி காலனி ரவி, அதாவது சொக்கலிங்க கிராமணி அவர் ரவி. அவர் முதுமையின் காரணமாக அவர் எப்பயுமே, அதாவது நண்பர்கள் சிஷ்யர்களாகவும் இருக்கலாம், குருநாதர் சிஷ்யனா இப்படி கூட இருக்கலாம், அவர் கூடியே தான் செல்வம் இருப்பாப்புல. வீரமணி அந்த பக்கம் வரமாட்டார், இவர் இந்த பக்கம் வரமாட்டார். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டா நம்மளுக்குள்ள ஒரு ரவுடி வந்துடுவாங்க இப்படின்றதுனால. அப்போ வந்து செல்வத்தை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிமுக அங்கே வடசென்னையில் இருந்தவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த ரவுடி தான். உதாரணத்துக்கு அந்த டைமில் ரெண்டாயிரத்தி சம்திங் ஏழுல ஏதோ எட்டுலையோ விஜயகாந்த் ஏதோ ஒரு பிரச்சாரத்தில் பேசும்போது கூட வெளியூரில் இந்த மாதிரி மாலைக்கண் செல்வம்ன்ற ஒரு ரவுடி வந்து இந்த அமைச்சர் கூடயே இருக்காருன்ற ஒரு வார்த்தையெல்லாம் அப்போ சொன்னார். செல்வம் இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து ரியல் ரவுடி, ரியல் ரவுடி. காரணம் அவர் வந்து அவர் மேலே தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் அப்போ சென்னை சிட்டி கமிஷனராக வந்து பழைய கமிஷனர் சென்னை சிட்டி கமிஷனராக நாஞ்சில் குமரன் இருக்கார். அவங்க என்ன பண்ணுறாங்க, காவல் ஆணையராக வந்து நாஞ்சில் குமரன் இருக்கார். அதுக்கு கீழே வந்து ஜாங்கிட், ஜாஃபர் சேட், ரவி இவங்க மூணு பேரும் அடிஷ்னல் அந்த லெவலில் இருக்காங்க. அப்போது ஒரு ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட்டு தயார் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு என்கவுண்டர் நடக்குது வீரமணி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வீரமணி என்கவுண்டர். அதற்கு பிறகு அப்படியே பார்க்கும்போது லிஸ்ட்டு ரெடி பண்ணுறாங்க. மாலைக்கண் செல்வம், காதுகுத்து ரவி, கேட் ராஜேந்திரன், நாகேந்திரன். இப்போ நாகேந்திரன் பெருசாக இருக்கார்ல, அப்போ இவங்கெல்லாம் பெரிய ஆளவங்க, அவங்க அடுத்த கேட்டகரியில் இருந்தவங்க. நாகேந்திரன், சேரா, அது கீழே காட்டான் சுப்பிரமணியம், கருப்பு பாலு, அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரியில் சூப்புக்கடை பாண்டி என்ற திண்டுக்கல் பாண்டி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், ஜெர்மன் ரவி, இவங்க போன்ற நபர்கள் பேர்லாம் லிஸ்ட்டு இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. அப்போது முதல் இடத்துல லிஸ்ட்டில் இப்போ யார் இருக்கான்னா மாலைகன் செல்வம் தான். அப்போது வேறு வழியே இல்லை, பதுங்கி பதுங்கி பார்க்குறாரு. பதுங்கிட்டு சரண்டர் ஆயிடணுன்ற ஒரு வழிக்கு வர்றாரு. அப்போது யாரோ மினிஸ்டர் இன்ஃப்ளூயன்ஸில் தான் வருவாருன்னு வச்சுங்க. அப்படி தான் ஏன்டா அந்தளவுக்கு, ஏன்டா வட சென்னையில் வந்து நீங்கள் ஒரு ஃபிஷர்மேன் க்ரோ ஒரு மொத்த டீமை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த கட்சியோட மாவட்ட செயலாளர் நெருக்கமாக இருப்பாங்க ஆளுங்கட்சியில், அது ஃபுல்லாக ஓட் பேங்க்கு, யார் சொன்னால் கேட்பாங்கன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னதான் மினிஸ்டராக இருந்தாலும் அந்த ஊருக்குள்ளே பிரச்சாரத்துக்கு வரும்போது அவங்க உங்களை உள்ள விடலைன்னு என்ன பண்ணுவீங்க? அப்போது செல்வம் வந்து வெளியே ரவுடிசம் பண்ணாலும் அவருக்குன்னு ஒரு ஊர். செல்வத்தை பற்றி பர்சனல் டேட்டா பேச சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி ஏழில் அவர் முதல் வாரத்தில் கைதி ஆகிறார். அதாவது சரண்டர் பண்ணுற ஆகிறதுக்கு பழைய கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்துட்டார். அங்கே நாஞ்சில் குமரன் கமிஷனர். இது வரைக்கும் வரலாற்றில் எந்த கமிஷனர் நேரடி ஆணையர்கிட்ட ஒரு ரவுடி வந்து சரண்டர் ஆனது இல்லை.
கோர்ட்லாம் சரணடைவாங்க.
காவல் நிலையத்திலையும் சரண்டர் அடைவாங்க, உதவி ஆணையர்கிட்ட தலை சரண்டர் அடைவாங்க, துணை ஆணையர்கிட்ட சரண்டர் அடைவாங்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட, இதெல்லாம் இருக்கு. காவல் ஆணையர், சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு நேரடியாக வந்து ஒரு ரவுடி சரண்டர் ஆனதே கிடையாது வரலாற்றில். அதே மாதிரி ஒரு காவல் ஆணையர் கிள ரூம்ல இருந்து கிளம்பி பார்க்கிங்ல வந்ததும் வேற யாருக்கும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. நீங்க தேடி பார்த்துக்கலாம். செல்வத்துக்காக நாஞ்சில் குமரன் வெளியே வர்றார். வந்தவொடனே, என்ன என்னை கண் துடைப்பு என்கவுண்டரில் போட்டுற போகிறாங்கன்ட்டு இங்கே வந்து சரண்டர் ஆகுறியா நீ? இல்லை சார், நான் திருந்தி வாழணும்னு பார்க்குறேன் சார். உன் மேலே எத்தனை கேஸ் இருக்குது தெரியும்ல? ஆமாம் சார், மூணு கொலை கேஸ் இருக்குது அப்படின்னா. அப்போது ஜாங்கிட் கூட இருக்கார், கமிஷனர் கூட. இல்லை சார், நாலு கொலை வழக்கு இருக்குது. ஏன்டா ஊடகம் சுற்றி பார்த்துட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து தேடுறோம். அப்போ என்னன்னு கேட்டால் காலையிலே அவர் வந்துட்டார். அப்போ நம்ம அப்பரண்டிஸாக வந்து பழைய கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிருக்கும்போது யாரோ ரவுடி வந்துட்டார் ரவுடி வந்துட்டார் தேடிட்டு இருக்காங்க. பெரும்பாலானவங்க மாலைகன் செல்வத்தை பார்த்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த மாதிரி வலைதளமும் கிடையாது பெருசாக. அப்போ யாரோ ரவுடின்னு பார்க்கும்போது அந்த பழைய கமிஷனர் ஆஃபீஸில் இந்த பக்கம் வந்து இப்போ கூட நம்ம அந்த அந்த டூ வீலர் பார்க்கிங், அந்த ரைஃபிள் கிளப்பு, அந்த இந்த பக்கம் எட்ஜுக்கிட்ட ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தோட கிளையை பிடிச்சிட்டு ஒரு ஒயிட் கலர் ஷர்ட்டு, ஒரு காவி கலர் பேண்ட்டு, ஒரு லப்பர் செருப்பு போட்டுட்டு அந்த கிளையை பிடிச்சிட்டு கமிஷனர் இங்கே யாரோ ரவுடி வந்திருக்காருமே தென்னா ஒரு வக்கீலோட வந்துருக்கு தென்னா அந்த கார் அப்போ தான் ஓடுறாங்க, அப்படி நின்று பேசுகிறாங்க. மத்தியானம் டைம், காலையிலேருந்து வெயிட் பண்ணுறாரு. ஒரு வந்துட்டு நீ இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்காத, என்கவுண்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே அழுகுறாரு. இல்லை சார், உனக்கு எத்தனை பசங்க? அந்த மாதிரி ரெண்டு மூணு பசங்க. உன் பசங்களாம் என்ன படிக்கிறாங்க? எல்லாம் நல்லா படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்க? எத்தனை படிக்கிறாங்க? எத்தனை படிக்கிறாங்க? உன் பசங்களாம் வெளியே போகும்போது அசிங்கமாக இருக்காதையா அப்படின்ட்டு உடனே அழுகுறாரு. என் பசங்களுக்காகவும் என் குடும்பத்துக்காக தான் நான் வந்து திருந்துறேன், உண்மையாகவே திருந்துறேன் அப்படின்றார்.
உடனே அவர் சரண்டர் ஆகிட்டார் நீதிமன்றத்தில். இது காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகி நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ மறுநாள் சர்ச்சைகள் ஏற்படுது. காவல் கண்ணியமிக்க காவல்துறையோட காவல் ஆணையர் வந்து ரிட்டையர்டான காவல் ஆணையர்லாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கண்ணியமிக்க காவல்துறையில் ஒரு ரவுடிக்காக ஒரு கமிஷனரே வெளியே வந்தார். ஆனால் இங்கே அப்படி பார்க்கல, ஒரு திருந்துறதுக்கு ஒருத்தன் வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு. இப்போ போலியாக வந்து வீரமணி கூட தான் நிறையா முறை திருந்துறேன் திருந்துறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்னோரா நிர்மல் போன்ற நபர்கள் மூலியமாக காவல் ஆணையரை சந்திச்சாரு. ஆனால் அவர் திருந்தலை. ஆனால் மாலைக்கண் செல்வம் திருந்துறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் உள்ளே போகிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியே வர்றாரு. வெளியே வரல, ரெண்டாயிரத்தி பத்தில் ஆளே இல்லாமல் சிறையில் வந்து அந்த சிறையில் வந்து நீரிழிவு நோய் ஜாஸ்தியாகி வாய் கோணிச்சு அப்படியே ஒரு பேப்பர் மாதிரி ஆயிடுறாரு. அவரை கொண்டு வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க. அவரோட குடும்பத்தினர் போகிறாங்க, அவங்களுக்கே அடையாளம் தெரியல, அவர் பக்கத்திலே தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் எந்திரிச்சு இப்படி ஜன்னலை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு, ஒரு எலும்பு மட்டும் தான் இருக்கு உடம்புல. அதுக்கப்புறம் அவர் பெயில் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் அவரை கொண்டு வந்து தேர்த்தி பார்க்கும்போது அவருக்கு பேச்சு வரல. நிறைய பேர் அப்போ வந்து சொன்னாங்க, இல்லை இவர் சரண்டர் ஆனனால இவருக்கு இதெல்லாம் மருந்தெல்லாம் கொடுத்து இவர் பேச்சு வராமல் பண்ணிட்டாங்க. அதில் அது வந்து எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் எல்லாரும் மக்கள் பேசினது. ஆனால் இவர் பதினொன்றில் வெளியே வந்துட்டு திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது வாரத்தில் காவல் ஆணையர் திருப்பதி வர்றாரு. அவர் போயிடுறாருல, திருப்பதி வர்றாரு. அப்போ அவருடைய உத்தரவின் பேரில் ஏசி நவீன் சந்திர நாகேஷ்னு ஒருத்தர், பீர் முகமதுன்னு ஒரு இன்ஸ்பெக்டரு, ஜவஹர்னு ஒரு இன்ஸ்பெக்டரு, சம்பத் அப்படின்னு ஒரு தனிப்படை, அவங்க எல்லாம் வண்ணாரப்பேட்டையில் ராயப்பேட்டை வண்ணாரப்பேட்டையில் வந்து கைது செய்து ஜார்ஜ் டவுன் கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. என்னன்னு கேட்டால் பணம் கேட்டு மிரட்டினாருன்ட்டு. மேபி அது அவங்க சார்பில் அது புட்டப்புன்னு சொன்னாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை யாருனாலே ஏதோ அவர் பேரை சொல்லி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு விஷயம், மாலைக்கண் செல்வத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, அவரை மாதிரி யாருமே கேரம் போர்டு விளையாட முடியாது. ராயபுரத்தில் பனைமரப்பெட்டின்னு ஒரு இடம் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் தான் போர்டு விளையாடினே இருப்பார். போர்டு விளாட்றது மட்டும்தான் அவர் வேலை. நூறு பேர் உட்காந்தாலும் பத்து பேர் அடிச்சு ஒரு காயின்ஸ் போட்டாருன்னா பத்து காயின்ஸ் ரிப்பீட்டாக போட்டுக்கிட்டே இருப்பார். பொல்லாதவன் படத்தில் ஒரு டைலாக் வரும், பப்ளிக் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் கிஷோர், தெரியுமா? அந்த கிஷோருக்கு செல்வம்னு ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க.
ஆமாம், செல்வம் தான் அதில் அவர் பேர்.
கிஷோர் மாதிரி உயரமாக இல்லை செல்வம் இல்லைன்னா கூட அப்பகுதி மக்களால் உயரமாக நேசிக்கப்பட்ட நபர் தான் வந்து செல்வம். ஏன்டா பப்ளிக் எப்பயுமே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். பயங்கரமான ஒரு ஆன்மீகவாதி, பயங்கரமான ஒரு ஆன்மீகவாதி. அந்த பகுதியில் பெரியபாளையத்தம்மன் கோயில் ஒன்று இருக்குது, திரௌபதி அம்மன் கோயில் ஒன்று இருக்கு. விரதம் இருந்து நெருப்பு மிதிப்பார். தமிழ்நாட்டில் எந்தெந்த சித்தர் ஜீவசமாதியாக இருக்காங்களோ அங்கெல்லாம் போயிடுவார்.
சினிமா பார்க்குறதுல வெறி. எந்த கார்லேயுமே போக மாட்டார், பைக்கில் போவார், இல்லை பஸ்ஸில் போவார். சூர்யா படங்களை எல்லா படத்தையும் போய் பார்க்கறது. சூர்யாவே அவர் பார்த்துருக்காரு ரெண்டு மூணு வாட்டி. சூர்யாவே நிறையா முறை பார்த்துருக்காரு. சூர்யாவே வந்து அங்கே இந்த ஆறு படத்தில் அக்விஸ்ட்டு தேட போகும்போது மொட்டை அடிச்சுட்டு லட்டு சாப்பிட்டுட்டு திருப்பதி போயிட்டு வரேன்னு சொன்னது, ஓடும்போது மோப்பம் தெரியாமல் இருக்கிறது தண்ணிக்குள்ளே வச்சு மூடுறது, அப்படியே உட்காந்து எல்லாரும் மொட்டை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் செல்வத்தோட ஸ்டைல்.
இதெல்லாம் அவர் சொல்லிக் கொடுத்த டெக்னிக்.
இல்லை, அவருடைய ஸ்டைல் தான் அது. அவர் அவரை மட்டும் இல்லை, நிறைய நடிகரை அவரை சந்திச்சிருக்காங்க, நிறைய பேரை செல்வத்தை சந்திச்சிருக்காங்க. அவருக்கு சூர்யா தான் பிடிக்கும். சூர்யா படங்கள் எல்லாத்தையும் அவர் பார்த்துருவார். ரெண்டாவது, நீங்கள் ஜெயிலுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது ஆண்டுகள் பார்ட்டு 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 பார்ட்டாக ஜெயிலுக்குள்ளேயே இருந்த நபர். அந்த ஊரில் வந்து ஒரு சரியான ஒரு, இப்போ யாருக்காவது அந்த பகுதியில் ஃபோன் பண்ணி செல்வத்தை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா உடனே அங்கே இருக்கவங்க ஒரு அழுதுன்னா கண்ணில் ஒரு தண்ணீர் சிந்திட்டு தான் சொல்லுவாங்க, கடைசியாக எனக்கு ஐநூறுரூவா கொடுத்தாரு அப்படின்வாங்க, கடைசியாக எனக்கு ஆயிரரூவா கொடுத்தாருன்னு. சிறைக்குள்ளே போயிட்டா கூட அங்கேருந்து எதையுமே குடும்பத்தை வரக்கூடாது, குடும்பம் தன்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சொன்ன நம்பரு. அந்த ஊர் மக்களுக்கு ஏராளமாக பண்ணியிருக்காரு. ஊர் மக்களுக்கு நான் எதுவுமே அவர் சம்பாதிக்கலைன்னா கூட கூட இருக்கவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ஒன்று. உதாரணம், கண்கூடாக பார்த்தது, ஒரு பையன் வந்து பைக்கு டியூ கட்டிட்டு கடைசியாக ஒரு டியூவில் வந்து லேட் பேமெண்ட் போட்டு பெனால்ட்டி போட்டு அதுவே ஒரு ஐயாயிரரூவா வச்சுருக்காங்க. அந்த பையன் வரான், யார் மூலியமாக வந்து என்னடான்னு கேட்டான். இல்லைண்ணா வேலை இல்லைண்ணா ஏரியாவில். என்ன விஷயம்டா? பைக்கு தூக்கின்னு போயிட்டாண்ணா. பொல்லாதவன் படத்தில் பைக்கு தூக்கணும் மேட்ரு ஒன்று இருக்கும், அது வேறு மாதிரி திருட்டு பைக்காக இருக்கும். உடனே இவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு எந்த சேட்டு, எந்த சேட்டா, ஏய் என்ன வண்டி வச்சிருக்க, கார் இருக்கா எடு அப்படின்றாரு. உன்னை வண்டியில் ஏறுறான்னு அந்த பையனை கூப்பிட்டு போகிறாரு. மின்ட் ஸ்ட்ரீட் உள்ள ஒரு மார்வாடி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போகும்போது மார்வாடி வீடுனா எப்படி இருக்கும், வெளியே செப்பெல்லாம் விட்டு இப்படி போகும்போது இந்த பக்கம் டேபிள் சேர்லாம் போட்டிருக்கும், இந்த பக்கம் அந்த பெட் மெத்தையெல்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்கல்ல. கதவை திறந்து உள்ளே செல்வம் என்ட்ரானோடனே அந்த கீழே உட்காந்துருக்க மார்வாடிகள்லாம் உட்காந்து காலை நீட்டி காலை மடக்கி போட்டிருக்க மார்வாடிகள்லாம் எந்திரிச்சு பட்டன் போட்டு வாங்க செல்வம் வாங்க செல்வம் உட்காருங்க செல்வம்னு. ஓ என்ன வண்டி நம்பரு, குடியா ஆர்சி புக்கா, சாவி குடியா சாவி குடியா, வண்டி அவனுக்கு முதல்ல இப்போ கொடு, இந்த குத்துற குத்துற ஆர்சி புக்கையும் கொடு, இல்லை குடியா ஆர்சி புக்கை, போ கட்டினதெல்லாம் போ தம்பி, போய் வேலையை பாரு போ, இனிமேட்டு கடன் வாங்காத, குடும்பத்தை காப்பாத்து போ. ஒரு கல்யாணத்துக்கு போகிறாப்புல அவர் கூட இருக்கார் நம்பரு. அவர் மருத்துவமனையிலேருந்து வந்திருக்காரு. வந்த உடனே சிறையிலேருந்து மருத்துவமனையிலேருந்து வந்து கொஞ்ச நாள் திரு அப்படியே திருந்திட்டாப்புல. அதற்கு பிறகு இந்த திருந்தி ரெண்டாவது முறை இந்த புட்டப் பண்ணி ஒரு கை ஒரு இது இதில் பண்ணுறாங்க. அப்போது இவர் ஒரு திருமணத்துக்கு ஒரு பிறந்த நாளுக்கு போகிறாரு. அந்த பையனோட திருமணம் டைமில் இவர் சிறையில் இருக்கார். அப்போ வர முடியல. உடனே போகிறாரு. குழந்தைய கேக்கு வெட்டிட்டாங்க. ஒரு பெரிய ஹாலு, ஒரு எழுநூறு பேர் உட்காந்துருக்க ஹாலு.
இவ்வளோ செல்வம் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. கேக் வெட்டிட்டு அவங்க அப்படியே குழந்தைய கொண்டு வந்து நேராக கொண்டு வந்து இப்படி உட்காந்துருக்காரு ஃப்ரண்ட் ரோவில். உடனே குழந்தைய கொண்டு வந்து மடியில் போடுறாங்க. இப்படி கீழே கொடுக்க போடுறாங்க. உடனே கீழே குழந்தைய வாங்குறாரு. வாங்கிட்டு குழந்தைய வாங்கிக்கின்னு அதுக்கு ஏதோ செயின் போடுறாரு. போட்டு இந்த குழந்தைய வாங்கிட்டு இப்படி தூக்கிட்டு இப்படி எந்திரிச்சு பார்க்குறாரு. நீங்கள் படத்தில் தான் அந்த சீன் வைக்க முடியும். அந்த எழுநூறு பேர் அப்போ தான் செல்வம் முன்னாடி உட்காந்துருக்காருன்னு எந்திரிக்கிறாங்க.
ஓகே, அது வரையும் தெரியும்.
அதாவது பயம் வேற, மரியாதை வேற. அப்போ அந்த இடத்துல அவரை தூக்கி கொஞ்சுறாங்க எல்லாரும். இப்படிப்பட்ட செல்வம் தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே திருந்தி வாழ்றேன்னு முடியாது. அதாவது எல்லாம் சொல்கிறானுங்கல்ல, நான் ஒன் வேல வந்துட்டேன், நான் வந்துட்டேன், ஒரு த்ரீ not செவனில் ஏதோ ஒரு வழக்குலையோ ஒரு கஞ்சா கேஸ்லையோ செயின் கேஸ்லையோ உள்ளே போய்ட்டு என்னால் திரும்ப வர முடியாது, என் லைஃபே போச்சு இல்லாத பில்டப்லாம் நம்ம பார்த்துருக்கோமே. எவ்வளோ பெரிய ரவுடி, அதாவது தமிழகத்தில் சென்னையில் மிகப்பெரிய ரவுடி. அவர் வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு பெரிய, இங்கே எல்லாம் நார்த் இந்தியாவிலேருந்து கூட்டிகிட்டு வரானுங்கல்ல, அவர் அப்போவே நார்த் இந்தியாவில் பல கான்டாக்ட் வச்சுருந்துருக்காரு. கூட இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினை நினைக்கிற நபராக நான் தான் இருந்திருக்காரு. ஆனால் யாராவது வந்து சினிமா ஸ்டண்ட் யூனியன் இருக்குல்ல, அப்போது அந்த சண்டை பயிற்சியாளர்கள்லாம் இருக்காங்க தெரியல, அவங்கெல்லாம் வந்து என்னடா நான் அந்த மாதிரி ஃபைட்லாம் கற்றுக்கிட்டேனா, இந்த மாதிரி ஷூட்டிங்லாம் போகலண்ணா, என்ன எல்லாம் ஷூட்டிங் போகிறாங்க போகலையா, இல்லைண்ணா யூனியன் இல்லாமல். அப்படியா, யூனியனில் எவ்வளோ காசு? இல்லைண்ணா அஞ்சு லட்சம் மூணு லட்சம். அப்படியா, நாளைக்கு வா, இந்தா பணம் எத்துமே யூனியனில் கட்டி மெம்பர் ஆகும். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சே எத்தனையோ பேருக்கு அவர் யூனியன் கார்டு எடுத்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ஃபைட்டராக இருக்கிறாங்க பல ரவுடிகள். அதாவது நீங்கள் மயிலாப்பூர் சிவகுமாரா இருக்கட்டும், கடந்த ஜெகனா இருக்கட்டும், என்க ஒன்னி என்கவுண்டர் இல்லை ரவுடிகளால் வெட்டுப்பட்டு சாகணும், இல்லை நண்பர்களே துரோகியா மாதிரி கொலை பண்ணுவாங்க. எப்படியோ ச இயற்கையாக மரணமே இருக்காது.
இயற்கையான மரணமா இருக்காது.
அதில் செல்வத்துக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ இருபதோ ஆண்டுகளில் வந்து இயற்கை நீரிழிவு நோயினால இயற்கையாக ஒரு ஒரு அறுபத்தி மூணு வயசுல ஒரு மரணம் நடந்ததுக்கு. இந்த அறுபத்தி மூணு வயசுல அவருடைய கேரியர் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்டார்ட் ஆகி நான் ஸ்டாப்பாக ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் அவர் ரவுடியாகவே இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவர் வந்து திருந்தி வாழ்ந்திருக்கார் அந்த பத்து ஆண்டுகள். இவர் தான் வந்து அந்த கேரம் போர்டு, டேய் கோலி குண்டு ஆடாதீங்கன்னு எவ்வளோ நல்லா சொல்லிருக்கேன், கேரம் போர்டு ஆடுங்கன்னு சொல்லியிருக்கேன்லடா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பல பேருக்கு உதவி இருக்கார். இன்னமும் நீங்கள் அந்த பகுதியில் சும்மா போகும்போது கேட்டிங்கன்னா கூட நம்ம கிட்ட பேசுறதுக்கு அச்சப்பட்டாலும் பல பேர் ஆத்மார்த்தமாக எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஆட்டோ டியூ கட்டியிருப்பார், வீட்டுக்கு சாப்பாடு வீட்டு வாடகை கட்டியிருப்பார், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பார், கோயில் திருவிழா நடத்தியிருப்பார், யூனியனுக்கு காசு கொடுத்துருப்பாரு, இந்த கடையை வாடகைக்கு எடுத்து கொடுத்துருப்பாரு, இந்த ஸ்டீமர் ரெடி பண்ண காசு கொடுத்துருப்பாரு, இந்த எலெக்ஷனில் என்னை ஜெயிக்க வச்சிருப்பாரு, எனக்கு இந்த போஸ்டிங் வாங்கி கொடுத்துருப்பாரு, இந்த மார்க்கெட்டில் இந்த கடையை எடுத்து கொடுத்தாரு. இந்த மாதிரி தான் பல பேர் சொல்லுவாங்க. இதுதான் செல்வத்தோட வாழ்க்கை முறை.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் செல்வத்தை பற்றி ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.